Musiri D S P Yasmin கொடுத்த புகாரின் அடிப்படையில் இணைய குற்றத்தடுப்பு பிரிவு சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது. அந்த வழக்கு தொடர்பாக திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த பெண் காவல்துறை அதிகாரிகள் கோவைக்கு சென்றனர். அங்கிருந்து சவுக்கு சங்கரை திருச்சி மகிழா நீதிமன்றத்தில் நீதிபதி ஜெயபிரதா முன்பு முன்னிலைப்படுத்த அழைத்து சென்றனர். காவல்துறையை சேர்ந்த பெண் அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்கள் குறித்து சவுக்கு சங்கர் அவதூறாக பேசியதால் அவரை திருச்சிக்கு அழைத்து செல்லும் காவல் வாகனத்தில் காவலுக்காக பெண் காவலர்கள் மட்டுமே உடன் சென்றனர். இதனையடுத்து நீதிபதி ஜெயபிரதா முன்பு சவுக்கு சங்கர் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அப்போது கோவையில் இருந்து அழைத்து வரப்பட்ட போது பாதுகாப்பிற்கு வந்த பெண் காவலர்கள் தன்னை தாக்கியதாகவும் அதனை காணொலியாக பதிவு செய்து காவல்துறையை சேர்ந்த வாட்ஸ்அப் குழுக்களுக்கு அனுப்பியதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் பெண் காவலர்களின் விரல் கூட சவுக்கு சங்கர் மீது படவில்லை என காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து அரசு மருத்துவமனையில் சவுக்கு சங்கரின் கையை ஸ்கேன் செய்து வர நீதிபதி ஜெயபிரதா அறிவுறுத்தினார். பெண் காவலர்கள் பற்றியும் பெண் காவல்துறை அதிகாரி பற்றியும் சவுக்கு சங்கர் அவதூறான கருத்துக்களை யூடியூப் சேனல் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் தெரிவித்ததாக புகார் எழுந்தது. கோயம்புத்தூரைச் சேர்ந்த பெண் காவலர் ஒருவர் இதுகுறித்து கோயம்புத்தூர் இணைய குற்றத்தடுப்பு காவல்துறையில் புகார் கொடுத்திருந்தார். அதையடுத்து தொடர்ச்சியாக ஏராளமான காவல்துறை பெண் அதிகாரிகளும் பெண் காவலர்களும் அவர் மீது புகார் கொடுத்துள்ளனர். மேலும் அவர் வாகனத்தில் கஞ்சா வைத்திருந்ததாகவும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து சவுக்கு சங்கர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. இதற்கான உத்தரவை சென்னை காவல்துறை ஆணையாளர் சந்தீப் ராய் ரத்தோர் பிறப்பித்தார்.